தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று மிகுந்த உற்சாகமான நாள் ஆகும். உங்கள் மனதில் உற்சாகம் பெருக்கெடுக்கும். இது உங்கள் செயல்பாடுகளை மேலும் திறமையாக மாற்றும். இன்று நீங்கள் பரபரப்பாக செயல்படுவீர்கள். அதே சமயம் உங்கள் எண்ணங்கள் மற்றும் செயல்களில் தைரியமானது நிலவும். புதிய முயற்சியில் ஈடுபடுவது வெற்றிகரமாக முடியும். ஏனெனில் உங்கள் மனதில் ஒரு உற்சாகமும் ஆன்மீகத்திலும் மனதிற்கு அமைதியும் இருப்பது இந்த முயற்சிக்கு ஆதரவு அளிக்கும். சகோதர வகையில் சில செலவுகள் ஏற்படும். ஆனால் அது மகிழ்ச்சியான செலவாகவே இருக்கும். உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் விருந்தோம்பல் செய்ய பொருளாதார நன்மைகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி தரும் சில நிகழ்வுகள் ஏற்படக்கூடும். அதே சமயம் குடும்ப உறவுகளுக்கு உங்களுக்கு வழிகாட்டி அல்லது ஆதரவு கிடைக்கும். இது உங்கள் மனநிலையை மாறும். அரசாங்க காரியங்களில் இருந்த இழுபறி நிலை தற்போது மாறும். நீங்கள் எதிர்பார்த்த அரசாங்க அதிகாரிகளின் அனுகூலத்துடன் அரசாங்கம் தொடர்பான காரியங்களில் முன்னேற்றம் ஏற்படும். இது ஒரு சிறந்த நேரம். எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதில் ஒரு தெளிவான முடிவுக்கு வர முடியும். அலுவலகத்தில் பணிச்சுமை குறைவதால் நீங்கள் வேலை செய்யும் சூழலில் உற்சாகம் ஏற்படும். இப்போது நீங்கள் நிதானமாக உங்கள் பணிகளை சரியாக செய்ய முடியும். ஒரு வளைவு அல்லது தடைகள் இருந்தாலும் அவற்றை கடந்து உங்கள் செயல்பாடுகளை மேலும் மேம்படுத்த முடியும். வியாபாரத்தில் உங்கள் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். சவால்கள் இருந்தாலும் அதனை தீர்க்க அனுகூலமான சூழ்நிலை உருவாகும். தொழில் வளர்ச்சிக்கு இது நல்ல நேரம். நீங்கள் வருமானத்தை உயர்த்தும் வாய்ப்புகளை தகர்க்காமல் அனுபவிப்பீர்கள். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் வருகை ஆதாயம் தருவதாக இருக்கும். உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் சந்திப்பு உங்களுக்கு சுபன் மற்றும் மகிழ்ச்சி தரும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் செலவுகள் ஏற்படலாம். அதனால் மனச்சஞ்சலம் ஏற்படும். நீங்கள் செலவுகள் பற்றி கவனமாக இருந்தால் மனதை உறுதி செய்வதில் சாதகமாக இருக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும்.